சிலேடையாக பொருள் வருது பாருங்க. ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கண்ணதாசனுக்கு பெரிய மனக்லேசம். இனிமேல் இங்கே இருந்து விடக்கூடாது, நாம் வெளியேறிவிட வேண்டும். எங்கே தஞ்சம் புகுவது? காமராசரிடம் போய் காங்கிரஸிலே தன்னை இணைத்துக் கொள்ளலாம். அப்ப அந்த பாட்டுல தூது விடுவார். அந்தசிவகாமிமகனிடம் சேதி சொல்லடி, அவனை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. இந்த இடத்திலே தெய்வானை முருகனுக்கு சொல்லுவது. சிவகாமி யாரு? பார்வதி. இந்த இடத்துல காமராஜருடைய தாயார் பெயர் சிவகாமி. இப்படி ஒரு வார்த்தையிலே இரு பொருள் தருவது, அதுதான் சிலேடை என்பது. அதை தான் அந்த காமராசருக்கு கவியரசு எழுதினார் சேர போறதுக்கு முன்னாடி. அந்தசிவகாமிமகனிடம் செய்தி சொல்லடி, அவனை சேரும் நாள் பார்க்க சொல்லடி என்ற அந்த வரி.